வணக்கம் அன்பு கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக திருமலை தென்னவனின் தளம், கவிதைகள் நிறைந்த ஓர் வளம். இதோ உங்களுக்காக ஒரு கவிதை, தீயை வென்றவன். கவிதை தீயை வென்றவன். இரவின் இருட்டை ஓரம் கட்டினான், தங்கச் சூரியனை தேடி ஓடினான். இரக்கமின்றி வசீகரிக்கும் உலகம் அவனை சாய்த்தது. ஆனால் அவன் விழவில்லை. அம்மாவின் எண்ணங்களில் பூத்த கனவுகள், அப்பாவின் அதிரடியான கதைகள் அவன் வாழ்க்கையை விறுவிறுப்பாக்கின. பயணம் கரடுமுரடானது. படிப்பும் பட்டமும் பாதையில் தடம் புரளவில்லை. அவன் கொடுத்த உரத்தின் சூடே உறுதியாக நின்றது. பார்வை மாறாது பருந்து போல் உயரப் பறந்தான். விதி இல்லை என்று சொல்லிவிடும் நூல் இவன், சதி இல்லை என முடியதொரு பாதை இவன். முடிவில் அவன் எழுதியது ஒரே வரிகள், கடும் முயற்சி என முத்திரை. இப்போது உச்சம் அவன் விரல்களில் பந்து போல் சுழன்றது. ஏனெனில் அவன் ஏமாற்றங்களை எரித்து கொண்டோடிய தீக்கதிர் மனிதன். இரவின் இருட்டை ஓரம் கட்டினான், தங்கச் சூரியனை தேடி ஓடினான். இரக்கமின்றி வசீகரிக்கும் உலகம் அவனை சாய்த்தது. ஆனால் அவன் விழவில்லை. அம்மாவின் எண்ணங்களில் பூத்த கனவுகள், அப்பாவின் அதிரடியான கதைகள் அவன் வாழ்க்கையை விறுவிறுப்பாக்கின. பயணம் கரடு முரடானது. படிப்பும் பட்டமும் பாதையில் தடம் புரளவில்லை. அவன் கொடுத்த உரத்தின் சூடே உறுதியாக நின்றது. பார்வை மாறாது பருந்து போல் உயர உயர பறந்தான். பார்வை மாறாது பருந்து போல் உயர உயர பறந்தான். விதி இல்லை என்று சொல்லிவிடும் நூல் இவன், சதி இல்லை என மூடியதொரு பாதை இவன். முடிவில் அவன் எழுதியது ஒரே வரிகள், கடும் முயற்சி என்ற முத்திரை. முடிவில் எழுதியது அவன் ஒரே வரி, கடும் முயற்சி என்ற முத்திரை. இப்போது உச்சம் அவன் விரல்களில் பந்து போல் சுழன்றது. ஏனெனில் அவன் ஏமாற்றங்களை எரித்து கொண்டோடிய தீக்கதிர் மனிதன். ஏனெனில் அவன் ஏமாற்றங்களை எரித்து கொண்டோடிய தீக்கதிர் மனிதன். நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.